வணக்கம். வாங்க, இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் இன்றைக்கு ஒரு புது சாப்பாடு. இது பாருங்க, இது கொக்டெயில் டொமாட்டோ ஒலிவெனோலுக்கு போட்டு பொரிக்கிறேன். சரியா? கொஞ்ச நேரம் அதில் நல்லா பொரிய விடணும். நல்லா ஒலிவெனோல் போட்டுட்டு ஒரு உள்ளியும் போட்டு, சரியா, போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு இதை கொண்டே ஹேண்ட் மிக்சரில் அடிக்க போகிறேன். ஹேண்ட் மிக்சரில் அடித்ததை நான் வீடியோ எடுக்கலை, காரணம் எடுக்க ஆக்கள் இல்லை, நேரம் இல்லை, நான் வேலையில் இருந்தவன். சரியா? இவர் ஹேண்ட் மிக்சரில் அடிச்சிட்டேன். அடித்து போட்டு போட்டோடய அப்படி க்ரீம் போல் இருக்குது. ஓகே, இவருங்க அப்படி ஹேண்ட் மிக்சரில் அடித்தபடியே அப்படி வந்து க்ரீம் போல் இருக்குது. இதுக்கு இப்போ நூடுல்ஸ் போட்டுவிட்டு,
உங்களோட normal normal option.
சரியா, உப்பு மிளகாயெல்லாம் போடணும், அது நார்மல். மற்றது இப்போ நூடுல்ஸ் போட்டு அளவாக நூடுல்ஸ் எடுக்கணும். இது போஸுக்கு தான் செய்யணும் இந்த சாப்பாடு. அப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நூடுல்ஸை போடுவோம். இது வேலை முடிகிற டைமில் நான் எடுத்தேன். நான் முதல் டைம் இல்லை. ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இது பாருங்க, நூடுல்ஸ் போட்டாச்சு. சரியா? இப்போ முடியுது. கொஞ்சம் நல்லா சோஸ் பற்ற வரணும், நல்லா தடிப்பாக வரணும். ஓகே, இது கொஞ்சம் பர்மசான கேஸை போடுவோம். ஓகே, இதுக்கு பர்மசான கேஸை போட்டு வந்தால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தடிப்பாக வரும், ருசியாகவும் இருக்கும். ஓகே, ஸோ இது பொசுக்காக செய்கிற சாப்பாடு தான். இது சாப்பாடு முடிஞ்சது. எல்லா நேரம் வீடியோ எடுக்கலாம் போயிட்டு செய்து கொண்டிருக்கும் வரைக்கும் அப்போ அது கொஞ்சம் கொஞ்சம் துண்டாக தான் எடுத்தது. இது பாருங்க, முடிஞ்சுது சாப்பாடு. பாருங்கள், சாப்பாடு முடிஞ்சுது. ஓகே, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஓகே, பார்க்க நல்லா இருக்கு பாருங்கள், எப்படி இருக்குன்னு, நல்லா க்ரீம் போல் இருக்குது. ஸோ பொசுன்னு சாப்பாடு தான். இப்போ அவரே வந்து தனக்கு பர்மசான கேஸை தான் கொஞ்சம் மேலே போட்டு சாப்பிட்ட அப்புறம் அவரே போடுறார். அவருக்கு தான் செய்தேன் நான். அவர் தானே இப்போ இந்த பின்னும் கொஞ்சம் பர்மசான கேஸை போட்டு எடுத்துன்னு போகிறார்.